ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காய்கறி இல்லாத நேரத்தில் நான் இந்த ஹோட்டல் ஸ்டைல் குஸ்கா தாங்க வீட்டில் நான் செய்வேன். ரொம்ப சுலபமானது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு தாளிப்பு ஐட்டங்களெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நீடட் எப்படியோ நீங்கள் அதுக்கு தகுந்த பா தகுந்தது நீங்கள் போட்டுக்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து சமையலில் வெங்காயம் நிறைய ஒரு ஃபுட்டில் நம்ம சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் உங்களுக்கு நீடு எத்தனையோ அந்த நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடித்து வச்சுருக்கேன். நான் வந்து இடித்து தான் போடுறது ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ. அரைச்சிலாம் ஃப்ரிட்ஜில் நான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணுறது இல்லைங்க. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டும் அந்த இடிக்கிற உரல் இருக்குது இல்லைங்களா, அதில் இடிச்சுப்பேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். அதையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா வெங்காயம் போடும்போதே போட்டுருவேன், நான் மறந்துட்டேன். அதனால இஞ்சி பூண்டோடு போட்டுக்கிறேன். நீங்கள் மறந்துடாமல் வெங்காயத்துக்கூடயே பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு நல்லா போட்டு வதக்கணும். நாம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நான் நாலு கட் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சுருவேங்க. நல்லா தக்காளி வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும், நல்லா வதங்கி வரும். அதுக்காக நான் இந்த மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி போட்டாலே ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு சிம்மில் போட்டுருவேங்க. இப்போது எனக்கு மசிஞ்சது பத்தலை, அதனால் இந்த மசிக்கிறத வச்சு அந்த தக்காளியெல்லாம் வந்து நான் நல்லா மசிச்சு விடுறேன். இதுக்கு நடுவில் நீங்கள் அரிசியை நல்லா கழுவி, அரிசிக்கு வீட்டில் இருக்கிற அரிசியை தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றுவாங்க. அரிசியை கழுவி நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கு நாலு கிளாஸ் தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது மசாலா எல்லாமே வந்து வதங்கிருச்சு. இப்போ இந்த வதங்கின மசாலாவை நம்ம குக்கரில் அரிசி அளந்து தண்ணியெல்லாம் அளந்து ரெடியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரிசி தண்ணியெல்லாம் அதில் எடுத்து இந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு, மீல் மேக்கர் வந்து நான் சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்திருக்கேங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம சுடுதண்ணியில் போட்டுட்டு நல்லா தண்ணியே இல்லாமல் ஒட்டை புழிஞ்சு எடுத்துடணுங்க. இதில் தண்ணி இருந்ததுன்னா அரிசி வந்து நம்ம குழஞ்சிரும். அந்த மீல் மேக்கரை நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துட்டு இந்த அரிசியோடு நம்ம போட்டுக்கணுங்க. உங்ககிட்ட எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா வந்து அதை பிழிஞ்சு விட்டுக்கோங்க ஒரு அரை மூடி. என்கிட்ட இல்லை, ஆனால் புளிச்ச தயிர் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு புளிச்ச தயிர் வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து நல்லா குஸ்காவை வந்து சுவையை கூட்டி கொடுக்கும். இப்போ வந்து நம்ம குக்கரில் என்னோடய குக்கருக்கு ஒரு விசில் வச்சாலே இது வந்து ரெடி ஆகிடுங்க. உங்கள் வீட்டு குக்கரில் நீங்கள் எத்தனை விசில் வைப்பீங்களோ வச்சுருங்க. வெந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ சுவையான குஸ்கா வந்து ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.